ஹாய் ஹலோ வணக்கம் and welcome to seventy M M channel. So இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்கக்கூடிய இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு காசிப் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டின்னர் சாப்பிட கூப்பிட்டு ஸோ அந்த மாதிரியான விஷயத்துக்கு இன்வைட் பண்ணிவிட்டு தொடக்கூடாத இடத்துல தொட்டு அந்த டைரக்டர் வந்து என்னை இந்த மாதிரி பண்ணிட்டாரு அப்படின்னு சொல்லி ரொம்ப மோசமாக பேசியிருக்காரு. ஸோ நடிகை நிவேதா பெத்துராஜ் இதை பற்றி ஒரு ஓப்பன் டாக்கே வந்து பண்ணியிருக்காரு. ஸோ அது என்னன்றதை டீட்டெயிலாக வீடியோக்குள்ளே போய் பார்க்க போகிறோம். ஸோ நடிகை நிவேதா பெத்துராஜ் தமிழ், தெலுங்கு அப்படின்னு சொல்லி ரெண்டு மொழிகள்லையும் வந்து முன்னணி நடிகையாக வலம் வர வேண்டியவர். ஸோ எல்லா அவருக்கு அந்த கவர்ச்சிகரமான ஒரு உடல் அமைப்பும் இருக்குது, நடிப்பு திறமையும் இருக்குது. ஸோ நல்லா வர வேண்டிய ஒரு நடிகை. ஆனால் யார் கண்ணுப்படுதோ தெரியல, இவருக்கு வந்து பெருசாக பட வாய்ப்புகள் இல்லை. நடிகை நிவேதா பெத்துராஜுக்கு நல்லா வந்து தமிழ் பேசவும் தெரியும், எழுதவும் தெரியும் அப்படின்றதால மட்டும்தான் வந்து தமிழ் சினிமாவில் இவருடைய அந்த கால் பதிக்க முடியாத நிலைமை இருக்குது அப்படின்னு சொல்லி நிறைய பேர் சொல்கிறாங்க. ஸோ இதுவே வந்து இவருக்கு எந்த தமிழ் லாங்குவேஜ் சுத்தமாக தெரியாது அப்படின்னா பயங்கரமாக தூக்கி வச்சு கொண்டாடி இருப்பாங்க அப்படின்ற மாதிரியான விமர்சனங்களும் இருக்குது. ஸோ ரெண்டு அல்லது மூன்றாம் கட்ட ஹீரோக்களுக்கு தான் இப்போ வந்து ஜோடியாக நடிச்சிட்டு இருக்காரு. அதுலேயும் வந்து பொன்மாணிக்கவேல் அப்படின்ற படத்துல பிரதி பிரபுதேவாவுக்கு ஜோடியாக வந்து நடிச்சிருப்பாரு. ஸோ இந்த படத்தோட உடலோடு ஒட்டிய நிறைய கவர்ச்சிகரமான ட்ரெஸ் வந்து போட்டிருப்பாரு. ஸோ ரொம்ப கவர்ச்சிகரமான ரோலுக்கு நான் ரெடின்ற மாதிரி தான் வந்து அந்த பொன்மாணிக்கவேல் படத்துல வந்து அவர் நடிச்சிருப்பாரு. இந்த நிலையில வந்து தெலுங்கு படத்துல நடிக்கும் போதும் வந்து இப்போ ரீசெண்டாக ஒரு படத்துல நடிச்சாரு. அதுல ஆல்மோஸ்ட் கிட்டத்தட்ட வந்து அது நீச்சல் உடையதா அப்படின்னு சொல்லலாம். ஸோ அந்த அளவுக்கு வந்து நீச்சல் உடைய போடுற அளவுக்கு வந்து இறங்கி நடிச்சிருப்பார். ஆல்ரெடி டிக் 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 படத்துல வந்து அது ஒரு மாதிரியான ஒரு நீச்சல் உடை, ஆனால் பெருசாக வந்து தன்னுடைய முன்னழகை வந்து ஃபோக்கஸ் பண்ணியிருக்க மாட்டாங்க. ஆனால் தெலுங்கு படத்தில் மசாலாக்கு அதிகமாக முக்கியத்துவம் கொடுக்குற படம் அப்படின்றதால அதில் வந்து நீச்சல் குடத்திலே வந்து வச்சு அடிச்சிருப்பாங்க. முன்னழகே வந்து நசுக்கி விட்டுருவாங்க. அதுக்கப்புறம் வந்து பீச் சாங் அப்படின்ற ஒரு சாங் எடுத்து அதுலேயே வந்து தன்னுடைய முக்கால்வாசி முன்னழகை வந்து ஃபோக்கஸ் பண்ணுற மாதிரியான ஒரு ஷார்ட்ஸ் வந்து நிறைய எடுத்திருப்பாங்க. ஸோ அதுக்கப்புறம் வந்து இந்த படப்பிடிப்பு தளத்திலே வந்து அந்த ஒரு டைரக்டர் அந்த ஷூட்டிங் நடக்கும்போதே வந்து அவர்கிட்ட ஒரு டைரக்டர் பேசியிருக்காரு. ஒரு ஒரு கட்டத்தில் வந்து டின்னர் சாப்பிடலாமான்னு கேட்டிருக்காரு. ஸோ ஆனால் உடனடியாக வந்து எனக்கு வேலை இருக்குது அப்படின்னு சொல்லி நான் வந்து மறுத்துட்டேன். ஆனாலும் வந்து அவர் வற்புறுத்தி கேட்டதால், அதுவும் வந்து ஒரு பெரிய இயக்குனர் அப்படின்றதால சரின்னு ஒத்துக்கிட்டேன். ஆனால் அங்கே போன இடத்துல வந்து தன்னுடைய வேலையை கேட்டிருக்காரு அந்த டைரக்டர். ஸோ நடிகை நிவேதா கிட்ட வந்து தொடக்கூடாத இடத்துல தொட்டு அத்துமீறி பேசியிருக்காரு. அந்த பேசினது மட்டும் இல்லாமல் அந்த வேலையும் வந்து பண்ணிட்டாரு. ஸோ இதனை வந்து சற்றும் எதிர்பார்க்காத நிவேதா அந்த இயக்குனர் வந்து திட்டி அந்த இடத்துல இருந்து கிளம்பிட்டாரு. ஸோ இருந்தாலும் வந்து இது பெருசாக வந்து பெருசுப்படுத்தாமல் சினிமா இண்டஸ்ட்ரி இதெல்லாம் சகஜம் அப்படின்றது அவர் எடுத்துட்டு போயிட்டாரு அப்படின்னு வந்து சொல்றாங்க. ஸோ இதெல்லாம் வந்து சொல்றீங்களே, ஆனால் வந்து அந்த டைரக்டர் நேம் மட்டும் சொல்ல மாட்டீங்களே, அது ஏன்னு கேட்டது வந்து ஸோ இவர் பண்ண இந்த ஒரு நிமிஷம் அந்த சிலுமிஷத்துக்கு அவருடைய இத்தனை நாள் உழைப்பை வந்து நான் வீணாக்க விடல, அவருடைய இத்தனை நாள் உழைப்பை வந்து நான் வந்து வீணாக்க விரும்பலை அப்படின்ற மாதிரியான ஒரு ஒரு பூசல் மழுப்பலான ஒரு பதிலை சொல்லி கிளம்பிட்டாரு. ஸோ வெளிப்படையாக சொன்னால் அவருக்கு இருக்கிற சான்ஸும் போயிடும் அப்படின்றது அவருடைய பயமாக இருக்கும் அப்படின்னு என்னுடைய கண கருத்து. ஸோ உங்களுடைய கமெண்ட்ஸ்ன்றதை கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.